இன்றைக்கி Kkd Boys Fun நம்ம யூடியூப் சேனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ரிவ்யூ. அதாவது இன்றைக்கி கூலி படம் ரிலீஸ் ஆகிருக்கு. நம்ம ஊர் கிணத்துக்கடவுக்காரர் லோகேஷ் கனகராஜோடைய படம். ஸோ படம் போய் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் ஒரு 10-15 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம ரஜினி வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ ஆகிறாரு. ஸோ நல்ல கேரளா நடிகர், அவர் நல்லாவே காமிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆஃப் அப்படிங்கிறது வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு எதிர்பார்ப்புக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் அந்த பாஷா படம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளே வந்து சில விஷயங்கள்லாம் இருக்குது. எப்படின்னா அந்த ஃபஸ்ட் ஹாஃப் வந்து அப்படியே ஜாலியாக அப்படியே போயிட்டே இருக்கும், ஹாப்பியாக இருக்கும், காமெடியாக இருக்கும். அதில் சில சில இதெல்லாம் மட்டும் வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட அதுவும் இதே மாதிரி தான். நல்ல ஆக்ஷன்ஸில் அந்த செகண்ட் கதை என்ன வரப்போகுது அப்படிங்கிறதுக்காக முன்னாடி கொடுத்த ஒரு இன்ட்ரோவாகவே அது போயிட்டே இருந்துச்சு. நாகார்ஜுனா நம்ம சொல்ல வேண்டாம், அவர் பொதுவாகவே நல்லாவே நடிச்சிருந்தார். ஸோ ஃபஸ்ட் ஹாஃபே வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே நம்ம வில்லனை டேரெக்டாக போய் மீட் பண்ணுற மாதிரி தான் அந்த சீன்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ மியூசிக் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப சூப்பராக போட்டிருந்தார் அனிருத். அதே மாதிரி ஸ்ருதிஹாசன் வந்து ரொம்பவே நல்லாவே நடிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல கதாபாத்திரம் கொடுத்துருந்தாங்க. சத்யராஜை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டால் அப்பப்போ இடையில இடையில வந்து பார்த்திங்கன்னா திரையில வந்துட்டு போகிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அவருக்குன்னு ஒரு வெயிட்டானா ஒரு நண்பன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. பட் அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவர் இன்னும் யூஸ் பண்ணியிருந்திருக்கலான்னு தோணுது. ஸோ ஒரு சில விஷய கதாபாத்திரத்துக்காக அவங்க கொண்டு வந்திருக்காங்கன்னு தெரியுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் ரொம்ப எக்ஸப்டேஷனில் போயிட்டே இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஃபஸ்ட்டில் இன்னும் ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறாரு. ஸோ இதோட லிங்க் தான் இதெல்லாமே. செகண்ட் ஹாஃபில் நிறைய விஷயம் சொல்ல போகிறாங்க, அதுக்கான லிங்க் தான் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாஸை தான் நாங்கள் பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் எடுத்துக்கிட்டோம்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது பெருசாக இல்லைன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா கதைக்குள்ள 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 ட்விஸ்ட்டுங்கிற மாதிரி சொல்லிட்டு அது ட்விஸ்ட் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவர் எதுக்காக ஒரு விஷயம் பண்ணுறாரு, நிறைய லாஜிக் மிஸ்டேக்ஸ்லாம் அதுக்குள்ளே இருந்துச்சுன்னு தான் நான் சொல்லணும். அது அப்போ தான் அவங்க சொல்லணுமா, அப்போ தான் அவங்க ஃபோன் பண்ணணுமா, அது அப்படிங்கிறது நிறையா விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்மளுக்கே அந்த கதை இப்படி தான் நடக்க போகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அதில் ஒன்றும் ட்விஸ்ட்டுங்கிறதெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. லோகேஷ் கனகராஜ் கொஞ்சம் யோசிச்சு பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. Because என்ன காரணம்னா லோகேஷ் கனகராஜ் படம் மாதிரி எனக்கு கொஞ்சம் தெரியலன்னு தோணுது. என்னென்ன ப்ராப்ளம்ஸ் எனக்கு நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் அவர் இன்னும் கொஞ்சம் அந்த கதையுடைய இதெல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பரான படம்னு சொல்லியிருக்கலாம். பட் நிறைய இடத்துல லாஜிக்கல் மிஸ்டேக்கு, நிறைய இடத்துல எதை வந்து கரெக்டான ஒரு இதில் கொடுத்துருக்கலாம். ஒரு சம்மந்தம் இல்லாமல் ஒரு கேரக்டருக்காக இம்பார்ட்டன்ட் கொடுத்த மாதிரி தெரியுது. சம்மந்தம் இல்லாமல் சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறதா தோணுது. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுவாகவே வந்துட்டு ஒரு வில்லனுடைய ஒரு கேரக்டரை ஃபுல்லாக ஜூம் பண்ணிட்டு ஜூம் பண்ணிட்டு அதில் இன்னும் இன்னும் பெரிய பெரிய விஷயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி காமிச்சிட்டு பட் அதில் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் அந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் செகண்ட் ஹாஃப் பெரிய அளவுக்கு எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே, நல்லா பார்க்கலாம். பட் செகண்ட் ஹாஃப் அப்படிங்கிறது கொஞ்சம் ரொம்ப படம் லென்த்தாக இழுத்துட்டு போன மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலாக இருந்துச்சு. ஸோ ஓவராலாக.